அப்ப எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு ஒரு ஒரு வேண்டு வச்சுக்கிய, அந்த சிந்தனைக்காகவாச்சும் நீ நல்லா இருப்பேங்கிறாரு.
ம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எல்லாம் தங்களுக்காக தான் வேண்டுறாங்களே தவிர அப்படி வேண்டுறவங்கள பார்க்க முடியாது.
அது அறியாமை தானே.
ம்.
இப்ப ஏதோ ஒரு மது கடைகள்ல கூட்டம் அதிகமா இருக்கு, அப்ப மது கடைகள்ல நல்லது விற்குதுன்னு சொல்றதா?
ம்.
இல்ல இல்லைங்களா?
ம். ம்.
அது அது போதை தான்.
ஆமா.
போதையின் போதையினுடைய பாதை தான் அது.
ம்.
அது கூட்டமா இருக்குன்றதுக்காக அது நல்லதுன்னு ஏத்துக்க முடியாது இல்லைங்களா?
ம். ம். ம்.
நாட்டு மருந்து கடையில, இளநீ கடையில பாருங்க, கூட்டமே இருக்கிறது இல்லை.
ம். ம். ம்.
இளநீ கடையில வயசான ஒரு தாத்தா எக்ஸல் சூப்பர்ல வராரு, எவனோ ஒருத்தன் வாங்கி குடிச்சிட்டு போறான்.
ம். ம்.
அதுவும் அன்னைக்கு பார்த்து ரொம்ப யோசிச்சு வாங்கி குடிச்சிட்டு போறான்.
ம்.
அப்ப அது கெட்டதா அப்படின்னா அது கெட்டதும் கிடையாது. அப்ப கூட்டங்கள் அலைமோதுன்றதுக்காகவும் மக்களுடைய பொது சிந்தனைகளோ வந்து சரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அப்படி எவனாச்சும் ஒருத்தன் தான் நல்லவனா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி அதுக்கு மக்களை நல்லவங்கள்னு சொல்ல, அவங்களுடைய இயலாமைய வேற ஒருத்தவங்க வழி தப்பா வழி நடத்திடுறாங்க.
ம். ம். கண்டிப்பா.
யாரோ ஒருத்தன் வந்து என்ன செய்யறான்னா, இங்க வாங்க வந்து பூஜை பண்ணுங்க, பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு சொல்றான்.
ம். ம்.
இப்ப லேட்டஸ்டா ஒரு டிவியில காளகஸ்தி போங்க அப்படின்னு போடுறாரு.
ம். ம்.
காளகஸ்தியில இருக்கிற எங்க போறது?
<laughs>
வாழ்க்கையில் கஷ்டம் தீர வேண்டும் காளகஸ்தி போங்க. அப்ப காளகஸ்தியில இருக்கிற பண்ண கோடீஸ்வரன், அது என்ன துபாயா? அது காளகஸ்தி இல்லைங்களா?
ம். ம்.
அது என்ன பெக்ரைனா? அது மாதிரி பெரிய பெரிய பில்டிங்காக கட்டி விட்டுருக்காங்க.
ம். ம்.
அது நம்ம ஊர் மாதிரி தானே இருக்குது. அங்க இருக்கவன் எனக்கு எங்க போவான்? அங்க இருக்கிறவனா வேற ஊருக்கு அனுப்புவீங்க நீங்க இல்லைங்களா?
ம். ம்.
வழிபாடுகள் என்பதும் கடவுள் என்பதும் இந்த ஆன்மீகம் என்பதும் உயரிய இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்.
அது வந்து அறிவுபூர்வமான தத்துவங்கள்.
ம்.
அதுல என்ன கேட்கலாம்? உலகம் எப்படி படைக்கப்பட்டது, நான் இங்க எதற்காக வந்திருக்கிறேன், என்னுடைய நோக்கம் என்ன? ரமண மகரிஷி என்ன சொன்னாரு? நான் ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போனேன்.
ம். ம்.